விஜய் பேச்சுடைய ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் ஃபஸ்ட்டு வாரம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி அரியலூர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம்ப்பா, விஜய் காமெடி பீஸப்பா அப்படின்ட்டு இருந்தாங்க. ரெண்டாவது வாரத்துலேருந்து எல்லோரும் சீரியஸ் ஆகிட்டாங்க. திமுக ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ண கூட்டம் தான் அது திருவாரூரில். ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கூட்டத்தை பிரபலப்படுத்துகிறாங்க. வழக்கமாக அது பண்ண மாட்டாங்க. நார்மலாக கூட்டங்கள் நடக்கும். அப்போ அந்த கூட்டம் நடந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருவாரூரில் விஜய்க்கு வந்த கூட்டமே எங்களுக்கு சாதாரண ஒரு இதுக்கே கூட்டம் வந்திருக்குது அப்படின்ட்டு வந்து ஆன்லைனில் இருக்கிற மிகப்பெரிய செயலாளர்கள், சோசியல் மீடியா ஹேண்டில்ஸு, திமுக ஆதரவு ஹேண்டில்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அதை ஷேர் பண்ணுறாங்க. அதுவே விஜயுடைய தாக்கம் என்ன அப்படின்னு வந்து நமக்கு புரியும். அதே மாதிரி நாகப்பட்டினத்தை பற்றி விஜய் பேசினார். அங்கே வந்து மருத்துவர்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எடுத்து பேசினார். அதுக்கு உடனே எம்எல்ஏ ஆளூர் ஷானவாசனை வந்து பேச வர்றார். அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா தனி கட்சி, அவங்க வந்து திமுக இல்லை, அதுவே மறந்து ஞாபகம் இருக்கா மறந்துட்டாரா அப்படின்னு தெரியல. ஏன்னா அவர் நாகப்பட்டினத்தை மருத்துவர்கள் இல்லைன்னு சொன்னது உண்மை. அது அண்ணனே சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? நாகப்பட்டினத்தில் ஆமாம் மருத்துவர்கள் வந்து பற்றாக்குறை இருக்குது, அது ஏன்னா தண்ணியில்லா காடு அப்படின்னு வந்து ஒரு உருவகப்படுத்திட்டாங்க அப்படின்ட்டு. இல்லை உருவகப்படுத்துறதுனால மருத்துவர்கள் இல்லையா, இல்லை அரசோட பாலிசினால மருத்துவர்கள் இல்லையா? அப்படி தண்ணியில்லா காட்டுக்கும் மருத்துவர்கள் இருக்கிறதான திராவிட மாடல் அரசு, கரெக்டு தானே? இப்போ உருவகப்படுத்துகிறாங்கன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணால் பரவாயில்ல. இன்றைக்கி வந்து 2025 இன்ஃபர்மேஷன் ஏஜ் அப்படின்னா அந்த நாகப்பட்டினத்தில் சுற்றி இருக்கிற மருத்துவர்களே ஒருத்தர் வந்து அரசு மருத்துவராக போடலாம்ல, அங்கே படித்து வெளில வந்தவரையே. இல்லை வழிகளே இல்லையான்னு கேட்குறேன் நான். வழியை கண்டுபிடிக்க முடியாதா என்னங்கிறேன் நான். அப்போது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்பை கட்டு மாதிரி இருக்குது. அது மாதிரி நாகூரில் வந்து மருத்துவர் இருக்காங்க, அங்கெல்லாம் ஆஸ்பத்திரி கட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்கிறது இல்லைன்னு ஒத்துக்கிறதுல என்ன பிரச்சனைன்னு தெரியல. அதுக்கு என்ன சொல்கிறாரு? விஜய் வன்ம அரசியல் பண்ணுறாரு. என்ன வன்ம அரசியல் பண்ணுறாரு? நீங்கள் என்ன பிரச்சனைனா, இப்போ இன்றைக்கி விஜயுடைய தேவை எதனால் வருது அப்படின்னா, ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதே குற்றச்சாட்டுகளை இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். பட் அவரை என்ன பண்ணீங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை உங்கள் பக்கம் வச்சுட்டு அவரோட இமேஜை உடைக்கிறதுக்கான வேலைகளை பார்த்துட்டீங்க. அதிமுக ஏழா உடஞ்சிருச்சு, உடஞ்சிருச்சு தான், அதிமுகவோட பிரச்சனை வேறு. ஆனால் இங்கே என்னென்னா அவரோட பேச்சை நீர்த்து போக செய்கிற அளவுக்கு என்னென்ன வேலைகளை பின்னாடி பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே வந்து தெளிவாக பண்ணிட்டீங்க. அப்போ அவர் வந்து எஃபெக்டிவே இல்லை. அவர் என்ன சொன்னாலும் அதை சீரியஸாக எடுத்துக்கிற மனோநிலை மக்கள் இல்லாத மாதிரி பண்ணிட்டீங்க. அப்போது இன்றைக்கி விஜய் பேசுகிறப்ப என்னென்னா, இது எல்லாம் தாண்டி வேறு வழியே இல்லாமல் விஜய் பேச்சு வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு போய் சேருது. நீங்கள் என்ன மீடியா நரேட்டிவ் செட் பண்ணாலும் என்ன பண்ணாலும் விஜயோட லைவ் ஸ்பீச்சை டெலிகாஸ்ட் பண்ணாதான் சேனலுக்கு டிஆர்பி அப்படிங்கிற நிலைமையை வந்து விஜய் ஏற்படுத்திட்டார். அப்போது அவரோட பேச்சுக்கள் போய் நேரடியாக மக்களை சேருது அப்படிங்கிறங்காட்டிக்கு நீங்கள் வேறு வழி இல்லாமல் பதில் சொல்கிறீங்க. இதே வந்து சேரலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யாருமே பதில் சொல்ல போகிறது இல்லை. மக்கள் எல்லாருமே முழிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எதிர்கட்சி தலைவர் செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கி விஜய் செய்கிறார். அதை காட்டிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளவு வந்து எதிர்ப்பு. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டேட்டா பாயிண்ட்ஸோடு வந்து உட்காந்து பேசுகிறாங்க. திமுகவில் வந்து எல்லாருமே பதறாங்க. நமக்கு லிட்ரலாக வந்து பதறது தெரியுது. அவர் டேட்டாவாக சில தவறுகள் இப்போ தான் ஆரம்பம். அண்ட் இது விஜய் சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா டேட்டா வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக ப்ரெசென்ட் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இவ்வளோ பெரிய மேடையில் இப்படி மக்களை சந்திக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பின்னாடி இருக்கிற டேட்டா டீம் வந்து தெளிவாக எடுத்து கொடுக்கணும். ஸோ அதை வந்து சரியாக சில சில தவறுகள் வந்து பண்ணுறாங்க, அதை வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் விஜயோடைய பேச்சு அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக இன்றைக்கி என்னங்கிறாரு பூண்டி கலைவாணன் ஐயா, பூண்டி கலைவாணன் அவர் திருவாரூரில் பெரிய கை, அவரில் திமுகவே நான் தாண்டா அரசியல் அப்படிங்கிற அளவுக்கு பெரிய கை. இப்போது விஜய் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூட்டைக்கு 40 ரூபாய் அப்படிங்கிற அந்த ஊழலை சொல்கிறாரு. அதுக்கு ரொம்ப அசால்ட்டாக சொல்கிறாங்க. ஒரு சில இடத்துல லைட்டாக இருக்க தான் செய்யுது, அவ்வளோவெல்லாம் இல்லை. ஐயா விவசாயி நீங்கள் தானே ஐயா விவசாயிகளுடைய அரசாங்கம் அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. விவசாயிகளுக்கு நானும் டெல்டாக்காரன் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து முதல்வர் ஐயா எல்லாம் சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப நீங்களே ஒத்துக்கிற அளவுக்கு அந்த லஞ்ச லாவண்யம் வந்து விவசாயிகளை வந்து அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா அதை விஜய் பேசுகிறதுல என்ன தப்பு இருக்குதுன்னு கேட்குறேன் நான். அவர் சரியாக தானே பேசியிருக்காரு, நீங்களே உங்களுடைய அறிக்கையின் மூலமாக அதை ஒத்துக்கிறீங்க தானே. அப்போது இது எப்படி நம்ம பார்க்குறது? என்னங்க இன்றைக்கி செய்திகள் வருது என்னென்னா, தடைகளை மீறி அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு பொருளாதார மண்டலம் அப்படின்லாம் விவசாய மண்டலம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டு அதை தாண்டியுமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளை ஊடகத்தில் வந்து பார்க்குறோம். அப்போ அதற்கான நடவடிக்கைகள் என்ன? அப்போ இங்கே என்னென்னா எல்லாமே மேடைக்கும் சட்டமன்றத்துக்கும் தான் பேச்சு இருக்குதே தவிர கிரவுண்ட் லெவலில் என்ன நடக்குது அப்படிங்கிறதான் விஜய் வந்து கேள்வியாக கேட்குறாரு. மக்களோட மொழியில் கேட்குறாரு. மக்களோட மொழியில் முதலையாக எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெயலலிதாக்கு அப்புறம் வந்து இவ்வளோ எஃபெக்டிவாக அந்த கேள்விகள் போய் மக்களை சேருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரியான பதட்டத்தில் இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஏதோ வடக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எவனோ ஒருத்தன் எலக்ட்ரிசிட்டி ஒயரை பிடிச்சி கீழே விழுந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ தாவைக்கா மாநாட்டில் விழுந்தது அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூப் வந்து பரப்பிட்டு இருக்குது. வேறு வழி இல்லை. அதே மாதிரி வந்து விஜய் வந்து அந்த ஃப்ளைட் ஏறும்போது ஏதோ பேக் எடுத்துகிட்டு போகிறார். விஜயகாந்துக்கு பண்ண அதே வேலையை பண்ணுறாங்க. என்னென்னா அதில் வந்து சரக்கு இருந்தது பார்த்தீங்களா, இது வந்து குடியார பேக்கு அப்படின்ட்டு விஜயகாந்தை இதே பகடி தான் பண்ணாங்க. எந்த ஊடகம் கடைசி காலத்தில் விஜயகாந்தை அவருடைய இறுதி ஊர்வலத்தை நொடிக்கு நொடி 2 நாள் கவர் பண்ணாங்களோ அதே ஊடகம் விஜயகாந்த் உயிரோடு இருக்கும்போது அவர் யோகா செய்கிறதையும் இது பண்ணுறதையும் அதையும் லைவாக்கி அதை பகடி பண்ணி அந்த மனுஷன் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு நோய், அவ்வளோதான். நிச்சயமாக அவங்க வந்து திமுக தலைவர்கள் இப்படி பண்ணியிருக்கவே போகிறதில்ல. அவங்களுக்கு ஏதாவது உடல்நிலை அப்படி சரியில்லாமல் போயிருந்ததுன்னா அவரை பகடி பண்ணி தான் டிஆர்பி பார்த்தாங்க. இன்றைக்கி என்னென்னா திருப்பியும் அதோட ஸ்டார்ட்டை திருப்பியும் பார்க்குறோம் நம்ம. இவர் குடிகாரர் அப்படின்னு ஏதாவது ஒரு மாட்டுச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு பிராண்டிங் பண்ணோம்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இமேஜை உடைக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. அது விஜய்கிட்ட நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி விஜய்க்கு வந்து கிரேனில் கொண்டு வந்து பெரிய மாலை வந்து ஒருத்தங்க போட்டாங்க. அந்த கிரேன் ஆப்ரேட்டர் முத கொண்டு 4 பேர் மேலே கேஸு.
என்ன அது தப்பு தான், இல்லவே இல்லைங்களே. கண்டிப்பாக சட்டத்துக்கு முரணானது. அந்த கிரேனுடைய அந்த இது வந்து டக்குன்னு வந்து உடையக்கூடிய தன்மையுடையதான். அதை வந்து இந்த மாதிரி கூட்டங்கள்ல இப்படி யூஸ் பண்ணவே கூடாதுங்கிறது சட்டம், இந்தியா முழுவதும் இருக்கிற சட்டம். சரி, கேஸ் போட்டீங்க, அவ்வளோ விரைவாக கேஸ் போட்டீங்க, சூப்பர். இதே விஷயம் அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அவங்க வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது இதே மாலை, கிட்டத்தட்ட இதே சைஸ் மாலை, அதில் பூ வந்து வாளி மாதிரி எடுத்தெல்லாம் வந்து இப்படி கொட்டியிருக்காங்க. அப்போது அங்கே கேஸ் போட்டிருக்கணும் இல்லைங்களா? போட்டிருக்கீங்களா? இந்த கேள்வி மக்கள் கேட்பாங்கல்ல. இப்போ நான் எடுத்து போட்டேனே, ஓ தவெகவுக்கு நீ வேலை செய்றியா? இல்லை, சும்மா ஒரு கூகுள் சர்ச் அடித்தா வெளியில் வருது. அப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணீங்க? அது எல்லாம் ஏன் வழக்கு போடல? இப்போ இது எல்லாமே என்னென்னா விஜய் மேல் இருக்கிற பயமும் காழ்ப்புணர்ச்சியும் தானே. இல்லைன்னா இன்னொரு தலைவருக்கு இதை நீங்கள் பண்ணுறதே கிடையாது. சொல்லப்போனால் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கே இதை நீங்கள் வந்து நீங்கள் பண்ணுறது இல்லையே. இப்போ விஜய் பார்த்து அந்த பயத்தில் தானே நீங்கள் வந்து பண்ணுறீங்க. இன்னொன்று, எல்லா சர்வேக்களுமே என்ன காமிக்குது அப்படின்னா குறைஞ்சபட்சம் 12 to 15% வாக்குல விஜய் வாங்கிடுவார் அப்படின்னு காமிக்குது. அது இத்தனைக்கு ஏர்லி ட்ரெண்ட்ஸ், இன்னும் வந்து எலெக்ஷனுக்கு வந்து பல மாதங்கள் இருக்குது. அப்போ இன்னும் பெருகதான் செய்யும். விஜய் வந்து ஒவ்வொரு தொகுதியாக போய் பேச பேச இன்னும் பெருகதான் செய்யும். அப்படிங்கிறப்போ அண்ட் இன்னொன்று நேரடியாக பேச ஆரம்பிச்சிட்டார் விஜய். வந்து ஃபஸ்ட்லாம் கூட வந்து அப்படியே டிப்ளமேட்டிக்காக இருப்பார், இப்போ நேரடியாகவே பேச ஆரம்பிச்சிட்டார். அமைச்சரை வந்து திருவாரூர் அமைச்சரை பேசுகிறார், அவர் வந்து வீட்டுக்கு சேவை செய்கிறதா அமைச்சரோட வேலைன்னு பேச ஆரம்பிச்சிட்டார். அப்போ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கடும் கோபத்தை வந்து உண்டாக்குது. விஜயோட ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறது திமுகவுக்கு அவங்களுக்கு சரிசமமான எதிரியை ரொம்ப நாள் கழித்து அவங்க வந்து சந்திக்கிறாங்க. இது திமுகவில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். திமுகவில் இருக்கிற கீழ்மட்ட நிர்வாகிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிர்வாகிகள் சந்தோஷத்தில் இருக்காங்க. ஏன்னா இப்படி ஒரு எதிரி தேவை. அப்படி இன்னொன்று, இப்போ என்னையெல்லாம் கேட்குறாங்க, நீ என்னப்பா ஓபிஎஸ் வந்தப்போ ஓபிஎஸ்க்கு ஆதரவு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு இருந்தால் இப்போ விஜய்க்கு ஆதரவுன்னு. அப்படி கிடையாது. தமிழக மக்களை சரியாக அவங்கள சரியாக யூஸ் பண்ணி அவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிற எல்லா தலைவனுக்கும் ஆதரவு தெரிவிக்கலாம். ஓபிஎஸ் தனியாக பிரிஞ்சு வந்தப்போ ஏதோ உண்மையாலுமே அதிமுகவை கையில் எடுத்து மக்களுக்கு நல்லது பண்ணிடுவார் அப்படின்னு எல்லாருமே நினச்சோம். நான் மட்டும் இல்லை, பல கோடி பேர் நினச்சாங்க. ஆனால் ஓபிஎஸ் என்ன ஆனார்னு தெரியும். அவர் வந்து கிட்டத்தட்ட திமுகக்குள்ளே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு எதிரான திமுக காரனோட மோசமாக வேலைகள் வந்து செஞ்சாருங்கிறது தான் வரலாறு. சரிங்களா? இப்படி நம்ம நினச்சவங்க எல்லாருமே, இப்போ ஐயா கமலஹாசன் வந்தாங்க, அவர் என்ன டிவி உடச்சிட்டு தானே வந்தார், கமலையா அப்படி தானே வந்தாங்க. வந்துட்டு திமுகவுக்கு மாற்று நான் தான் அப்படின்னு தான் ஓப்பனாக மேடைகளில் சொல்லிட்டு தான் வந்தாங்க. இன்றைக்கி அவரையும் திமுகவில் ஐக்கியப்படுத்திட்டாங்க. நம்ம கமலையாவுக்கு ஓடி ஓடி சப்போர்ட் பண்ணோம். இவர் வந்து நான் அதுக்குன்னு திமுகவுக்கு எதிர்ப்புன்னு இல்லை. இந்த என்னைக்கு வந்து ஒரு நாடும் ஒரு மாநிலமும் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு படம் மாதிரி தான், எந்த அளவுக்கு ஹீரோ பவர்ஃபுல்லோ அதே அளவுக்கு வில்லன் பவர்ஃபுல்லாக இருந்தால் தான் அந்த படம் வந்து படமாக இருக்கும். என்ன அப்போது எதிர்கட்சி எவ்வளோ பவர்ஃபுல்லோ அந்த அளவுக்கு தான் ஆளுங்கட்சி வேலை செய்யும். இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, இந்த மோனோபொலியை கொண்டு வர்றாங்க. அது மேலே பாஜகவாகட்டும் கீழே திமுக ஆகட்டும் மோனோபொலியை கொண்டு வர்றாங்க. எதிர்கட்சியே இல்லாத நிலையை நம்ம உருவாக்கிடுவோம், இருந்தால் தானே சண்டை செஞ்சுக்கிட்டு கேள்வி கேட்பான் சட்டமன்றத்தில், நாம் வந்து நடவடிக்கை எடுக்கணும், மக்கள் செல்வாக்கு இருந்து போராட்டம் பண்ணால் தானே நம்ம வந்து இதெல்லாம் பிரச்சனை, அவனே இல்லாமல் பண்ணிட்டான்னு ஒரு விஷயத்தை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து ஜனநாயகத்துக்கும் மக்களுக்கும் ஆபத்தானது. சொல்லப்போனால் அவங்களுக்கே ஆபத்தானது. அதனால் இந்த ஒரு ஒர்த்தியான எதிர்கட்சியாக டிவிகே உருவாகிறதுங்கிறது காலத்தின் கட்டாயம். நல்லது, தமிழ் மக்களுக்கு நல்லது. நாளைக்கு யார் ஜெயிப்பாங்கன்னே தெரியாத அந்த பயம் இருக்குது இல்லைங்களா, அது ரொம்ப நல்லது. நாளைக்கு 2026 ஒருவேளை தொங்கு சட்டசபை வந்ததுன்னா அது மக்களுக்கு ரொம்ப நல்லது. மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக திமுக வந்ததுன்னா அது மக்களுக்கு நல்லது. திமுகவே ஜெயிக்கிட்டோம், ஆனால் மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக திமுக வந்துன்னு வச்சுங்களேன் மக்களுக்கு நல்லது. ஏன்னா 2006 to 11 minority government. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திமுகனால மட்டுமே நிறைய முடிவுகள் எடுக்க முடியாது ஸ்டேட் லெவலில். நீங்கள் பக்கத்தில் இருக்கிற இந்த கூட்டணி கட்சிகள்லாம் சொல்கிறதெல்லாம் அவங்களோட திட்டங்களெல்லாம் இன்றைக்கி பாமகலாம் கூட்டணியில் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன், அவங்களாம் சொல்கிறத நீங்கள் கேட்டே ஆகணும். அப்போது அந்தந்த ரீஜன் அந்தந்த கட்சிகளை சார்ந்த அந்த ரீஜன் மக்களுக்கு வந்து நல்லது நடந்தது, எல்லாத்தையும் சமமாக பார்க்க ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டணி ஆட்சி தான் அது மத்தியில் ஆகட்டும் மாநிலத்தில் ஆகட்டும். நீங்கள் அப்போ பாருங்கள், இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ பிஜேபி பாருங்கள், ஒரு சீட்ஸ் எல்லாம் ஒரு 50 சீட்டு கம்மியானோடனே நிறைய விஷயம் ஜிஎஸ்டி ரிஃபார்ம். இன்றைக்கி தீபாவளிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நவராத்திரிக்கு ஜிஏ வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிறார், ஜிஎஸ்டி உங்களுக்கெல்லாம் குறைச்சிட்டேன். யார் யா போட்டது ஏற்றுனது அப்படின்னா நான் தான். யார் யா குறைச்சது? நான் தான். ஓ, நீங்கள் தானே போட்டீங்க, அதை குறைச்சதுக்கு எதையா ஏதோ மக்களுக்கு வந்து மக்கள் அவங்க நிர்மலா சீதாராமன் அம்மா சொல்கிறாங்க, மக்களுக்கு 2 லட்சம் கோடி கையில் காசு இருக்கும், மக்கள் வாழ்வாதாரம் உயரும். அப்போ 8 வருஷமா அப்போ இவங்க எல்லாம் இது ஏன் பண்ணுறாங்கன்னு நினச்சிங்கன்னா ஒன் ஆஃப் the main காரணம் அப்படிங்கிறது என்னென்னா ஓட்டு பயம் வந்துருச்சு இப்போவே. ஆஹா, சரியாக செயலினா அடுத்ததில் நம்மளை போட்டு நெருக்கிடுவாங்க, நம்ம சீட்டுக்கெல்லாம் கம்மியாயிரும், அந்த பயம் வருது. அப்போ மக்களை யோசிக்கிறாங்க, அப்போ தான் மக்களை ஞாபகம் வர்றாங்க. அப்போ திமுகவுக்கும் என்ன அப்படின்னா ஒரு நல்ல எதிர்கட்சி இருந்து ஒரு மாதிரி நெருக்கி கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து அவங்க ஒரு கோயலேஷன் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுற நிலைமை வந்ததுன்னா அது மக்களுக்கு நல்லது, அவ்வளோதான். எங்கேயுமே மோனோபொலி டேஞ்சரானது. அந்த மோனோபொலியை உடைக்கிற வேலையை விஜய் செய்கிறார். அதனால் விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். விஜயை தாண்டி யார் செஞ்சாலும் அதை ஆதரவு தெரிவிப்போம். அண்ணா சீமான் செய்கிறாங்களா, கண்டிப்பாக ஆதரவு தெரிவிப்போம், அவ்வளோதான். செய்யலைன்னா நாம் என்ன பண்ண முடியும்? ஸோ அதனால் திமுகவின் விலையை தாண்டி, அவர்கள் கொடுத்த விலையெல்லாம் தாண்டி, ஏன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு விலைக்கு பேசியிருந்தால் ஈஸியாக விஜயண்ணன் வந்து விலைக்கு பேசியிருக்கலாம்.
விலைக்கு படியாமல் விலைப்படியாமல் மக்களுக்காண்டி நிற்கிறார். இதில் அவருக்கு தான் இழப்பு ஜாஸ்தி, இருந்தாலும் மக்களுக்கு நிற்கிறார். அந்த ஒரு உன்னத நோக்கத்துக்காகவே நாம் வந்து விஜய் கூட நிற்கிறோம், அவ்வளோதான். ஆனால் அதற்காண்டி வந்து நாளைக்கு விஜய் தவறு செய்வார், அது எல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டும் இருக்க மாட்டோம். அவர் மோனோபொலி பண்ணார்னா அதை எதிர்த்து முதலாளாக கேள்வி கேட்போம், அதெல்லாம் கண்டிப்பாக கேட்போம். ஆனால் இன்னைக்கு விஜய் அப்படிங்கிற ஒரு எழுச்சி தேவை மக்களுக்கு. இன்னைக்கு விஜய் அப்படிங்கிற அந்த ஒரேட்டர் தேவை. சும்மா எளிய இதில் மக்களுக்கு கொண்டு போய் இஷ்யூவை சேர்க்கிறார். திமுக விழி பிதுங்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. நாளைக்கு சென்னையில் ஏறி நின்று பேசினார்னா சென்னையில் அவ்வளோ விஷயம் இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க பதில் சொல்லியே ஆகணும், ஏதோ ஒரு வழியில் பதில் சொல்லியே ஆகணும். அப்படியெல்லாம் எஸ்கேப் ஆயிட முடியாது. நான்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இப்போது டிஆர்பி ராஜா அண்ணா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக சொல்கிறாரு, 11 லட்சம் கோடி வந்து 4 வருஷத்தில் வந்திருக்குது, 35 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க? நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான அரசாங்கம் அப்படின்னு வந்து நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் மக்களுக்கான அரசாங்கம் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போது அதுக்கான வெள்ளை அறிக்கை விட்டுறலாம்ல. எத்தனை வேலைகள், வேலை வாய்ப்புகள், எத்தனை கம்பெனிகள், இது ஒன்று டேட்டாலாம் உங்களுக்கு தான் இப்படி ஃபிங்கர் டிப்பில் இருக்கே. எப்போ திருப்பி திருப்பி என்ன சொல்கிறீங்க? இப்போ கூட டிஆர்பி ராஜா என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம சிங்கப்பூரோடு தான் போட்டி, மற்ற நாடுகளோடு தான் போட்டின்ட்டு. ஒரு எக்ஸல் ஷீட்டோ ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனாக போட்டு எத்தனை கம்பெனிகள், எப்போ எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள வந்திருக்குது, எத்தனை நம்பர் ஆஃப் ஜாப்ஸ் கிரியேட் பண்ணப்பட்டிருக்குது, எந்த மாவட்டத்தில் கிரியேட் பண்ணப்பட்டிருக்குது, இதெல்லாம் போடுங்க. அங்கே இந்த 35 லட்சம் பேரில் எத்தனை பேர் தமிழை, எத்தனை பேர் வடக்குலேருந்து வந்தவங்க, எல்லாம் டேட்டாவை எடுத்து போடுங்க. பண்ண முடியாதா என்ன? கோரிலேட் பண்ண முடியாதா என்ன? நிச்சயமாக பண்ண முடியும். ஏன் சொல்ல மாட்டுறாங்க? அந்த பதில் வந்து உங்கள்கிட்டயே விட்டுறேன். என்ன அது ஏங்கிறது உங்கள்கிட்டயே விட்டுறேன். அதான் பிரச்சனை. இப்போ இங்கே எல்லாமே என்னென்னா விளம்பரமாக இருக்குதோ தவிர கிரவுண்ட் லெவலில் எப்படி இருக்குன்னு யாருக்குமே தெரில. யாரும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்டால் ஆர்டிஐ போடு அப்படிங்கிறாங்க. ஆர்டிஐ போடுறதுன்னா பிஜேபி கவர்மெண்ட்டில் தானே சொல்கிறாங்க, இதனால் ஆர்டிஐ போட்டு தெரிஞ்சுக்கன்ட்டு. அப்போ அவங்களும் நீங்களும் ஒன்றா? இந்த கேள்வி எழதானே செய்யுது. இதே தானே விஜய் கேட்குறார். இப்போ விஜய் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள். விஜயும் இன்னும் டேட்டா எரர்லாம் இருக்குது, அந்த டேட்டா எரரை விஜய் திருத்திக்குவார். ஆனால் கேட்குற கேள்வி நியாயமாக தான் கேட்குறார், வளர்ச்சிக்காக தான் கேட்குறார், தொழிலுக்கும் விவசாயத்துக்கும் கேள்வி கேட்குறார். பதில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு முன்னோட்டம் வீடியோ இல்லாட்டி வந்து ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.